முத்ரான்ற கான்செப்ட்ல நாங்கள் இங்கே செய்ய இருக்கிறோம். இந்த முத்ரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் எலிமெண்ட்ஸ், ஓகேங்களா? அந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாடிக்குள்ளரையும் இருக்கு, பாடிக்கு வெளியே நம்மளை சுற்றியும் இருக்கு, ஓகேவா? அது என்னென்ன அப்படின்னா உங்களுக்கே எல்லாம் தெரியும், நானும் இன்னொரு வாட்டி நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? பிரித்திவி, ஜலா, அக்னி, வாயுவு, ஆகாஷ். இந்த பஞ்சபூதம் நம்ம பாடிக்குள்ளரையும் இருக்கு, பாடிக்கு வெளியிலையும் இருக்கு. எப்போ சரிசமமா இருக்கோ நமக்கு த்ரீ தோஷாஸ் உள்ள வராது. அது என்ன? வாதம், பித்தம், கபம். ஏன் வாதம், பித்தம், கபம் வருது? ஏன்னா நம்ம பாடியில இம்பேலன்ஸ்டான ஹார்மோன்ஸ் இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நம்மள ட்ரிகர் பண்ணாவது. ஒண்ணு வாயுவா இருக்கலாம், ஒண்ணு பித்தமா இருக்கலாம், ஒண்ணு கபமா இருக்கலாம். ஏன் நம்ம பாடி வாயுன்னு நம்ம சொல்றோம்? எதை வச்சு நம்ம சொல்றோம்? நிறைய கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கு, நெஞ்சு எரிச்சலா இருக்கு அப்படின்னும் போது நம்ம வாயுன்னு சொல்றோம், ஓகேங்களா? பித்தம், அடிக்கடி எனக்கு வாமிட்டிங் வருது அப்படின்னும் போது நம்ம பித்தம் சொல்றோம். வாதம், எனக்கு கையை நடுங்குது, காலு நடுங்குது, ஒரு இடத்துல நிக்க முடியல அப்படின்னும் போது அதை வாதம்னு சொல்றோம், ஓகேங்களா? இது எதெல்லாம் சரி பண்ணலாம்? யோகா போறோம், ஆனா எல்லாராலையும் அந்த மாதிரி வாதத்துக்கான யோகா அப்படின்னு செய்யும் போது அது நம்மளால பண்ண முடியுதா? பாடி ஒத்துழைக்கணும், ஒத்துழைக்கல. அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு சிம்பிளான வே தான் முத்ரா, ஓகேங்களா? இந்த முத்ரா வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ்பெஷலி லெஃப்ட் ஹேண்ட்ல நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஓகே, அது எப்படி பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஹார்ட்டுக்கான முத்ரா பண்ணலாம். ஹார்ட் அப்படின்னு சம்மந்தப்படும் பொழுது நமக்கு வாயு எல்லாம் சேரக்கூடிய ஒரு இடம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸ்ல வந்து நமக்கு வாயுகளும் ஜாஸ்தி இருக்கும், பால்பிட்டேஷனும் ஜாஸ்தி இருக்கும், வீசிங்கும் ஜாஸ்தி இருக்கும். அந்த வீசிங் அப்படியே விட்டீங்க அப்படின்னா தான் asthmatic. Okay, first start from Ganesha mudra. Ganesha mudra for heart. Left ஹேண்டை பேஸ்ல வைங்க, ரைட் ஹேண்ட் அப்ப எல்லா ஃபிங்கர்ஸோட டிப்பையும் நம்ம கனெக்ட் பண்றோம். ஸ்லோவா தம் ஃபிங்கர் தம் ஃபிங்கர் ஸ்லோவா டைட் பண்ணிக்கிறோம். லெஃப்ட் சைடு ஹார்ட் எந்த சைடு இருக்கோ அந்த சைடு லெஃப்ட் சைடை நம்ம வைக்கிறோம். ஸ்லோவா பாடியை ஒன் இன்ச் அப் ரைஸ் பண்ணணும். ரெண்டு எல்போவையும் நல்லா விரிவுபடுத்துறீங்க. நெக் அப் சென்டர்ல தான் இருக்கணும். இந்த கை இங்க போச்சுன்றதுனால நீங்களும் உங்க நெக்கை இப்படி திருப்பக்கூடாது, சென்டர்ல தான் இருக்கணும்.
Ganesha Mudra. Normal inhale.
Ganesha mudra for heart. Left ஹேண்டை பேஸ்ல வைங்க, ரைட் ஹேண்ட் அப்ப எல்லா ஃபிங்கர்ஸோட டிப்பையும் நம்ம கனெக்ட் பண்றோம். ஸ்லோவா தம் ஃபிங்கர் தம் ஃபிங்கர் ஸ்லோவா டைட் பண்ணிக்கிறோம். லெஃப்ட் சைடு ஹார்ட் எந்த சைடு இருக்கோ அந்த சைடு லெஃப்ட் சைடை நம்ம வைக்கிறோம். ஸ்லோவா பாடியை ஒன் இன்ச் அப் ரைஸ் பண்ணணும். ரெண்டு எல்போவையும் நல்லா விரிவுபடுத்துறீங்க. நெக் அப் சென்டர்ல தான் இருக்கணும். இந்த கை இங்க போச்சுன்றதுனால நீங்களும் உங்க நெக்கை இப்படி திருப்பக்கூடாது, சென்டர்ல தான் இருக்கணும். நார்மல் இன்ஹேல் அண்ட் எக்ஸலேஷன்.
ஸ்லோவா நம்ம three hundred to one, Tamil தெரிஞ்சால் தமிழில் கவுண்ட் பண்ணுங்க, என்ன உங்கள் மதர் டங்கோ அதில் நீங்கள் ரிவர்ஸில் கவுண்ட் பண்ணுங்க. கவுண்டிங் முடித்த உடனே again slowly come to the chin mudra. Gently open and close your fingers. ஸ்லோவாக ரிலாக்ஸ் ஆகுங்க. Breathe in, breathe out. ஏன் த்ரீ ஹண்ட்ரட்? எந்த ஒரு இதுவும் சட்டுன்னு நம்ம பாடி அடாப்ட் ஆகாது, அதுக்கு டைம் எடுக்கும். நம்ம ஃபுட்டே அப்படிதானே, ஏதாவது ஒரு புது ஃபுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம பாடிக்கு அது ரியாக்ஷன் கொடுக்குது இல்லையா? அதே மாதிரி இவ்வளோ நாள்பட்ட இதை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல நம்ம சரி பண்ணணும்னா this is not a magic. நம்ம பாடிக்குள்ளர அது கொஞ்சம் கொஞ்சமா சேரணும். அந்த எனர்ஜி எங்கேருந்து வருது அப்படின்னாக்கா நம்ம உள்ளங்கையில இந்த பிரபஞ்சத்துல இருந்து ஸ்லோவா சேர்த்து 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 அது ஸ்லோவா நம்ம பாடிக்குள்ளரையும் மைண்டுக்குள்ளரையும் போகும்போது எப்போ அது ரெண்டுமே கனெக்டிவிட்டி ஆகுதோ ஸ்லோவா நம்ம மைண்டு காம் டவுன் ஆகும். ரிலாக்ஸ்டா எந்த வேலையும் செய்யும்பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே முடியும் இல்லையா? பதட்டத்துல செய்தா ஏதாவது ஒண்ணா நம்ம மிஸ் பண்ணிடுறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு முத்ராவுமே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பண்ணணும்.